DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி நாம் ஒரு ஆன்மீக வீடியோ பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர்லேயே மேற்கு பகுதியில் எழுந்தருளி இருக்கும் சிவன் கோயில்களிலே பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோயில் பழமை வாய்ந்த கோயில். இரண்டாம் நூற்றாண்டிலே கரிகால் சோழனால் கட்டப்பட்ட அந்த திருக்கோயில் பின்பு ராஜராஜ சோழன் கூட திருக்கோயில் சிலதை புதுப்பிச்சிருக்கார். ரொம்ப அருமையாக கட்டடக்கலையும் பார்ப்பதற்கே கம்பீரமாக காட்சியளிக்கும் முன்புற கதவு, அதில் வரைந்திருக்கும் வண்ணங்கள், அழகுமிகு சிற்பங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். அங்கே நடராஜ பெருமானும் தாயாரும் வீற்றிருக்க ஒரு அருமையான சபை ஒன்று இருக்கிறது. அதிலே இரு பக்கமும் அருமையான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த மண்டபமாக காட்சியளிக்கிறது. இது நம் கோவைக்கே பெருமை சேர்க்கும் திருக்கோயிலாகும். ஒரு சிவன் கோயிலில் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கும். பட்டீஸ்வர பெருமானும் பச்சைநாயகி அம்மாளும் அங்கே எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்கள். கோயிலுக்கு மேற்கு புறத்திலே அருமையான முருகருக்கு ஒரு ஆலயம் எழுப்பியிருக்கிறார்கள். இப்போது பங்குனி உத்திர திருவிழா பத்து நாள் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். அதில் இன்று ஏழாவது நாளாக அங்கே தெய்வங்களுக்கு திருத்தேர் செய்து வழிபடுகிறார்கள். தற்போது அங்கு பாலாலயம் செய்து கோயில் கும்பாபிஷேகத்திற்கு திருப்பணிகள் செய்வதால் அந்த திருவூதி உலா வரும் அந்த தேரானது உட்பிரகாரமே ராஜ ராஜகோபுரத்தை சுற்றி பவனி வருவதாக சொல்கிறார்கள். இன்று நான் அசந்தர்ப்பமாக அங்கு சென்றபோது இத்திருக்கோயிலுக்கு சென்று இறைவனை தரிசித்து உற்சவ மூர்த்திகள் விநாயகப் பெருமான், பட்டீஸ்வர பெருமான், பச்சைநாயகி அம்மன், முருகர் வள்ளி தெய்வானை, முருகருக்கென்று தனி உற்சவம் அருமையாக அங்கே இருந்தது. மக்கள் பெருவாரியாக தரிசனம் செய்தார்கள். அடியேனும் தரிசனம் செய்து DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்காக அதை எடுத்து வந்து உங்களுக்கு பணிவன்புடன் சமர்ப்பிக்கிறேன். பார்த்து மகிழுங்கள். இறைவனிடம் வேண்டிய வரங்களை கேட்டு ஆனந்தமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.